அவங்களும் என்ன ஃபீல் பண்ணுறாங்க, அசஸ் பண்ணுறாங்க, பிரதமர் மோடி தலைமையில் BJP க்கு கொஞ்சம் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. அப்போ நம்மளோட ரோல் என்ன இருக்கணும் டுவெண்ட்டி ஃபோரில் பார்லிமெண்ட்டில், அதுக்கப்புறம் பீரியடில் நம்ம கொஞ்சம் நம்மளை ஸ்ட்ரெங்தன் படிக்கணும். நம்மகிட்ட அதிக நம்பர்ஸ் தேவை. போன தரம் மாதிரி முழுசாக எல்லாம், அதாவது முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தெட்டு கிடச்சிது, அதை திருப்பி அதே ரிப்பீட் ரிசல்ட் ரிப்பீட் பண்ணுறது கொஞ்சம் கடினம் தான். ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி வந்துருச்சு இல்லை, இருபத்தொன்னுல நீங்கள் வந்த பிறகு ஆன்டி. ஸோ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த தரம் இந்த சீட்டு கூட்டணியில் ஏதாவது கட்சி கொடுத்தாலும் சரி, இல்லை நம்மளே நம்ம கேண்டிடேட்டை நிப்பாட்டினாலும் சரி, ஆனால் நமக்கு அந்த சீட்டு நமக்கு வந்தாலும். காங்கிரஸுக்கிட்ட இருக்கிற இப்போ சிட்டிங் எம்பிஸில் எத்தனை பேர் அவங்க செல்வாக்கை காப்பாற்றிட்டு திருப்பி மீண்டும் ஜெயிச்சு வருவாங்கன்னு அவங்க ஒரு சர்வே எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சர்வே தந்த மாதிரி தான் பேச்சுவார்த்தைகள் நடக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஃபைனலி ஸ்டாலினும் கர்கேவும் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் அவங்க ஒரு மீட்டிங் போட்டு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்துடும். இப்போ பாருங்க, விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவங்க ப்ரெஸ் மீட் வச்சு அவர் திருமாவளவன் சொல்லிட்டாரு, நாங்கள் இங்கே தான் இருப்போம், டிஎம்கே கூட தான் இருப்போம், எங்கேயும் போகலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி தான் பல இது வந்துட்டுருக்கு. எங்கே இப்போ அவங்க பேச்சுவார்த்தை என்னாச்சு, டிஎம்கேவோட அதிமுகவோட என்ன ஆகிட்டு இருக்கு, அதே மாதிரி BJP யோட சேர்ந்து எதாவது பண்ணுவாங்களா, அந்த கூட்டணியில் போவாங்களா? இல்லை அவங்களோட பார்கெனிங் அதே தான். அவங்களுக்கும் ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஏழு எட்டு சீட்டாவது வரணும் நமக்கு, அவங்களுக்கு பத்து மேலே வரணும்னு உள்ளே இருக்குது. பட் பத்துங்கிறது அதிகமாக போகுது இல்லையா? அதனால் பாருங்க, ஹார்ட் பார்கெனிங் இருக்க பொழுது, அதாவது பேரம், இவ்வளோ சீட்டு கொடுப்பீங்களா, அவ்வளோ சீட்டு கொடுப்பீங்களா. அப்புறம் இந்த கட்சிகள்லாம் இம்பார்ட்டன்ட் கட்சிகள், இப்போ திருமாவளவனோட கட்சியாக இருக்கட்டும், இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், இங்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா இப்போ எல்லாரும் நம்ம அனலைஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் ஒரே கூட்டணியில் இருக்க முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியாது. அதனால் பிஎம்கே சேர்த்துக்கணும்னா திமுகவுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குதுன்னு. இதெல்லாம் எப்படி போகிறது? ஆனால் எந்த கட்சியும் எது அவங்களுக்கு அதிகமாக சீட்டு கிடச்சுன்னா எதையும் இது பண்ணிட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் ஒன்றும் ரூல் அவுட் பண்ண முடியாது. இது நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிறது கஷ்டம். ஒன்லி தான் என்ன சொல்லலைன்னா அதிமுகவும் திமுகவும் தான் கூட்டணியில் பண்ணிக்க மாட்டாங்க. பாக்கி யார் வேணால் எங்கே வேணால் போகலாம். ஆனால் போக போக தெரியும். ஏன்னா இப்போ பாருங்கள், கேம்ப் டேட் அனௌன்ஸ் பண்ணாமல் கேம்பெயின் எப்படி போகிறது? லாஸ்ட் மினிட்ல கூட உங்களுக்கு நிறைய அக்ரிமெண்ட்ஸ் வரலாம், டிஸ்அக்ரிமெண்ட்ஸும் வரலாம். ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பீரியட் காத்துட்ருக்கு நமக்கு. இப்போதைக்கு பாருங்க, ஒன்றும் அதாவது இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா அதிமுக திருப்பி BJP ட்ட வருமானா, அந்த மாதிரி டெல்லி லெவலில் BJP யில் அந்த மாதிரி அவங்களுக்கு இன்புட்ஸ் அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம இந்த தடவை தனியாக போட்டிட வேணும், சரி போட்டிடுவோம்னு அந்த மாதிரி தான் அவங்க மென்டலாக மேக்கப் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ திமுக கூட்டணியில என்ன ஆகுது, இட ஒதுக்கீடு எப்படி போயிட்டு இருக்கு? நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, காங்கிரஸோடைய பேச்சுவார்த்தையில சிக்கல்கள் இருக்குது. அவங்க கேட்ட சீட்டு கொடுக்க முடியாது, கேட்ட நம்பர் ஆஃப் சீட்ஸையும் கொடுக்க முடியாது. இதற்கிடையே என்ன நீங்க பாக்குறீங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்குள்ளே உள்பூசல் அதிகமா இருக்குது. இப்போ பாருங்க, அந்த சிவகங்கை சீட்டுக்கு நம்ம ப சிதம்பரம் மகன் கார்த்திக் சிதம்பரம்க்கு டிக்கெட் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டதாக இன்னைக்கு செய்தி வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதில் பல பிரச்சனைகள் வருது. காங்கிரஸுக்கு நம்ம முன்னையே சொல்லியிருக்கோம், சோனியா காந்தி அக்டோபர் மாதத்தில் சென்னை வந்தபொழுது காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சோனியாட்ட ஒரு கோரிக்கை என்ன வச்சாங்கன்னா, நீங்கள் ஸ்டாலின்ட்ட பேசி எங்களுக்கு அதிகமாக சீட்டு வாங்கி கொடுங்க, நம்மெல்லாம் நிற்கணும், நம்ம தான் இம்பார்ட்டண்ட்டு, டிஎம்கேயோட லாங் ஸ்டாண்டிங் அலை அப்படி இப்படின்னு கேட்டு பார்த்தாங்க. சோனியாவும் கேட்டாங்க, நீங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருந்தீங்க கேட்டாங்க. அப்புறம் என்ன கூறப்பட்டது, கர்கேட்ட கூட சொன்னாங்க, நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியலையே தமிழ்நாட்டில், நம்ம எப்படி அதிகமாக இடத்தை கிடைக்குது கேட்குது. அப்புறம் இந்த தடவை பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு வந்து இருபத்தி நாலு ஏப்ரல் மே தேர்தலில் என்ன மாதிரி ஒரு டைரக்ஷனில் ரிசல்ட் வரப்போகிறதுங்கிறது ஒரு தெரியும் இல்லைங்க. அவர் பயப்பட்டுட்டே இருக்காரு. நம்ம உள்ள அவர் என்ன கேட்க போகிறாங்க பாருங்க, இந்த நீங்கள் கொண்டு வந்த எக்ஸைஸ் பாலிசி, மது பாலிசி கொண்டு வந்தீங்க, அரசு தான் டெல்லியில் அரசு தான் இது மது இதை பார்த்துட்டு இருக்காங்க, ட்ரேடு லிக்கர் ட்ரேடை கவர்மெண்ட் தான் பண்ணுறாங்க. அதில் டபால் நீங்கள் மாற்றினீங்க, சில தனியார் நிறுவனத்துக்கு நீங்கள் டெண்டர் கொடுத்து எக்கச்சக்க கடைகள் தடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க. அதுக்கு பதிலாக ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கட்சிக்கும் சரி, கட்சி நபர்களுக்கும் சரி, தலைவர்களுக்கும் சரி பல பணம் பரமாறி இருக்குது சொல்கிறாங்க, டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு சொல்கிறாங்க. அது சொன்னவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கொடுத்தவங்க எவங்க ஆல்ரெடி இடி பிடிச்சிட்டாங்களோ சிபிஐ பிடிச்சிட்டாங்களோ, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கும்போது கேஜ்ரிவால் இருந்தார், கேஜ்ரிவாலுக்கு தெரியும், மணிஷ் சிசோடியாவும் இருந்தார், அதனால தான் மணிஷ் சிசோடியா கேட்டாங்க, சஞ்சய் சிங்கும் இருந்தார், சஞ்சய் சிங்கை பிடிச்சி வச்சிருக்காங்க. இவருக்கு என்ன பயனா, நம்மளே பிடிச்சிருவாங்களோ, நம்ம பிடிச்சிருந்தோன்னா இவர் கட்சிக்குள்ள ஒரு கிளர்ச்சி கிளம்பிடும், அதை பயப்படுறாரு. நீங்க சம்மனு கேட்டா நீங்க அதை இக்னோர் பண்ணுங்கன்னு கற்றுக் கொடுத்தது ஹேமந்த் சோரன். அவர் பாருங்க ஒன்பது ச சம்மனு போல பத்தாவது சம்மன் அவரே உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. அவரோட அட்வைஸ்ல தான் இவர் இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. சரி அஞ்சாவது பரவாயில்ல, உள்ள பயப்பட்டுட்டு இருக்காரு. இதற்கிடையே ஒரு டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் மாதிரி என்ன சொன்னாரு, BJP ஆம் ஆத்மி பார்ட்டி சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் விலைக்கு வாங்குறாங்க, ஒரு ஒரு எம்எல்ஏக்கு இருபத்தஞ்சு கோடி. அவர் ஏன் அந்த ஃபிகர் கொடுத்தாரு புரியல. என்ன ஒரு எம்எல்ஏ இருபத்தஞ்சு கோடி BJP கொடுத்து வாங்குமா எம்எல்ஏ? சரி, அவங்க கட்சி உடைப்பாங்க, இது பண்ணுவாங்க, சரி அது அரசியல் இப்ப எல்லாம் நடக்குது. ஆனா ஒரு ஃபிகர் கொடுத்தாரு, இருபத்தஞ்சு கோடி கொடுத்து என் கட்சியில இருந்து ஆளை எடுத்துட்டு போறாங்க.
இந்த ஃபிகர் கொஞ்சம் அதிகமா இருந்தது. BJP என்ன பண்ணிட்டாங்க, கிடுகிடுன்னு போலீஸ் கேஸ் போட்டாங்க. எங்க மேல ஒரு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது, இதை போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். எங்க தலைவர்கள் யார் இதுல, அவங்கள அப்ரோச் பண்ண எம்எல்ஏஸ் யாரு, எங்களை எங்க ஆள் பண்ணியிருக்கானா பிடிச்சி உள்ள தள்ளுங்க. அந்த மாதிரி அக்ரஸிவா வந்தோடனே இவர் இன்னும் பின் வாங்கிட்டார். So Delhi police crime branch என்ன, அவரை பார்த்து இந்தாங்க பிடிங்க இந்த நோட்டீஸு, எங்களுக்கு பதில் சொல்லுங்க, ஏன்னா இது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் வருது, இதை நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணாமல் இருக்க முடியாது. நீங்க சொல்ற பெரிய குற்றச்சாட்டு, இருபத்தஞ்சு கோடி கொடுத்து ஒரு எம்எல்ஏ வாங்குறான்னா என்ன அர்த்தம்? அவங்க BJP போட்ட கம்ப்ளைண்ட்ல இவங்களுக்கு சம்மன் அனுப்புறாங்க, அதை கண்டு இவர் பயப்படுறாரு. ஓஹோ, அந்த மேட்டர்ல இந்த மேட்டர்ல உள்ள தள்ளிடுவானு இவர் பயந்து சாவுறாரு. இவர் பயந்து சாரத்துல என்ன ஆகுது, கட்சிக்குள்ள டிமாரலைஸ்ட். அந்த அத்திஷின்னு இருக்காங்க, இவங்க அமைச்சர், அவங்களும் இதே குற்றச்சாட்டு சொன்னாங்க, எங்களை உடைக்கிறாங்க. அது நடு நடுவில் சொல்றாங்க, அஞ்சு பேர் எடுத்துட்டு போயிடுவாங்க. அஞ்சு ஏன்னா இவர்கிட்ட எக்கச்சக்க இது இருக்குது மெஜாரிட்டி, டெல்லி சட்டசபையில் எக்கச்சக்க மெஜாரிட்டி இருக்குது, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் யார் இவங்க பாருங்க, இவர் இதுல இவருக்கு இமேஜ் அஃபெக்ட் ஆகிட்டே போகுது. இப்போ டெல்லி எக்ஸைஸ் ஸ்கேம்லையும் தைரியமா போயிருக்கலாம், அரெஸ்ட் பண்ண பண்ணுங்க. அந்த தைரியத்துல அவர் அரசியல் முன் போறதுக்கு அவர் பயப்படுறாரு. அந்த பயப்படுறதுக்கு காரணம் என்ன? மடியில கனமா, இல்ல பல தவறுகள் நடந்துருச்சா, எதோட ஆதாரம் இன்னைக்கு இடி கிட்ட இருக்கு, அதை கிராஸ் செக் பண்ணி இவரை இவர் மேல கேஸ் இது பண்ண பாக்குறாங்களா, நிரூபிக்க பாக்குறாங்களா, இதெல்லாம் கண்டு அவர் பயப்படுறாரு. இந்த பயந்தாங்க மெயின் காரணம் இவருக்கு, வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்போ புது கவர்னரோட மாற்றங்கள்லாம் வரலாம். அது அதாவது என்னன்னா அவருக்கு வயசாயிடுச்சு. பன்வர்லால் புரோஹித் தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக இருந்தார். இதுக்கு தவிர்த்து நீங்க பார்த்தீங்கன்னா அவருக்கும் வயசாயிடுச்சு. இப்போ லோக்சபா தேர்தலில் பல பேருக்கு திருப்பி மீண்டும் நீங்க போட்டியிட வேண்டாம், நீங்க அரசியல்லேருந்து நீங்க கவர்னர் பதவிக்கு போங்க. அதே மாதிரி ராஜ்யசபால இப்போ ராஜ்யசபா தேர்தலும் வருது. அந்த மாதிரி ஒரு இதில் சில புது பெயர்கள்லாம் வரலாம்னு சொல்றாங்க. அதில் இப்போ மகாராஷ்டிரா தலைவர் நாராயண் ராணே, அவர் டேர்ம் எண்ட் ஆகுது. அவர் மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்ல இப்போ அட்ஜஸ்ட் ஆக முடியாது, ஏன்னா அவருக்கு வயசாயிடுச்சு. அவரை வந்து இங்கே கவர்னர் அனுப்பலான்னு பேசப்படுறது. இந்த மாதிரி பல தலைவர்களுக்கு யார் லோக்சபால திருப்பி அவங்கள நிப்பாட்டி அதை விட பெட்டர் கேண்டிடேட்ஸ் போடணும்னு பார்க்க பார்க்குறாங்க. அதனால அது இதோட கனெக்டடு.